நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது வேர்ல்டு கப்பு மேட்சான தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேட்ச் நடைபெற்றதுலேருந்து ப்ரிடிக்ஷன் வந்து டெய்லியும் வந்து எந்த அணி வெற்றி பெறும்னு கேபி ரகசிய சாஃப்ட்வேர் ரீதியாக வந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இதுவரை இந்தியாவுக்கு வந்து கணித்ததில் நான் கணித்ததில் தொடர்ந்து அனைத்திலும் வெற்றி பெற்றுள்ளது. என்னுடைய ப்ரெடிக்ஷன் அனைத்திலும் வெற்றி பெற்றுள்ளது. சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டி இருபது உலகக்கோப்பையில் இதே மாதிரி தொடர்ந்து என்னுடைய கணிப்பின்படி அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று இந்தியா வந்து ஃபைனலுக்கு சென்றது. ஆனால் ஃபைனலில் வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன் ஃபெயிலியர் ஆனது. இந்தியா ஆஸ்திரேலியாவும் தோல்வி அடைந்தது. என்னுடைய ப்ரெடிக்ஷன் ஃபைனல் தோல்வி அடைந்தது. சரி, இன்று வந்து டி இருபது உலகக்கோப்பையில் இதுவரை நான் கணிச்சதில் தொடர்ச்சியாக அனைத்திலும் இந்தியா ஃபைனல் வந்துள்ளது. எந்த அணி வெற்றி பெறும்? கேபி பிரசாத் சாஃப்ட்வேர் ரீதியாக பார்க்கலாம். பாருங்கள், சார்ட்டில் பாருங்கள். இந்தியாவுக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று, லக்ன பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, ரெண்டு நான்கு ஆறு பத்தின் மேல் ஒன்று, தசா புத்தி அந்தரம் மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, மூணு அஞ்சு ஏழு பதினொன்று, மூணு அஞ்சு ஏழு பதினொன்று. அடுத்து சார்ட்டில் பாருங்க, தென்னாப்பிரிக்கா சூ எடுத்த பிரசம்பி சூரியன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒன்று ஐந்து ஏழு. அடுத்து வந்து பதினொன்றாம் பாவ நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு வந்து குறிக்காமிக்கிறது. தசை புத்தி அந்தரம்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் இதெல்லாம் வந்து குறிக்காமிக்கிறது. எனவே வந்து சென்ற முறை கணித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது ஒரு உலகக்கோப்பையில் ஃபைனலில் என்னுடைய ப்ரெடிக்ஷன் தொடர்ச்சியாக வெற்றி பெற்ற இந்தியா என்னுடைய கணிப்பின்படி ஃபைனலி வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷனும் தோல்வியானது, இந்தியாவும் தோல்வியுற்றது. ஆனால் இன்று நடக்கக்கூடிய இந்த போட்டியில் கண்டிப்பாக இந்தியா மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று பதினேழு வருடம் ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் எந்த ஐசிசி உலகக்கோப்பை வாங்கினதில்லை, இன்று வெற்றி பெற்று அபார வெற்றி பெற்று இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி இருபது உலகக்கோப்பையை கண்டிப்பாக கைப்பற்றும். இன்று என்னுடைய ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக மிஸ்ஸே ஆகாது. கண்டிப்பாக இன்று வந்து இந்தியா டி இருபது உலகக்கோப்பை வெல்லும். அனைவருக்கும் நன்றி.